எறா ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸை நம்ம ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இது அரிசியை நல்லா வேக வச்சு என்னென்னா கேரட், அப்புறமா கொத்தமல்லி, பூண்டு, தக்காளி பழத்தை நல்லா
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பீன்ஸ், கேரட், கோஸ், கொத்தமல்லி தழை, கொஞ்சம் பூண்டு பல், வேக வைத்த தக்காளி பழம். இப்போ எறாவை ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம்.
பண்ணி உள்ளே போட்டு
தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம
எறாவை குழம்பு மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு அதை கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா அதை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். சோறு வடித்து வச்சாச்சு. இந்த சோறை நம்ம ஆற
சோறு வடித்து வச்சாச்சு. அதை நம்ம ஆற வச்சு வச்சிடலாம். ஃபேன் காற்றுல கொட்டி உதிரி உதிரியாக ஆற வச்சு வச்சுக்கலாம்.
இந்த சோறை நம்ம காற்றுல நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம இறாவை வறுத்து வச்சாச்சு.
எறா ஃப்ரை பண்ணி வச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இப்போ நம்ம இறாவை பொரிச்சு வச்சுக்கணும். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. பாத்திரம் நல்லா
தக்காளி பழத்தையும் அரைச்சி வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி பீன்ஸ் போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கிட்டு நம்ம கோஸ் போட்டுக்கலாம்.
அப்புறமா கோஸ் போட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷமாக வதக்கிக்கலாம்.
இந்த பூண்டு வச்சுருந்தோம்னா அந்த பூண்டையும் நம்ம
அப்புறமா பூண்டு பல் வச்சுருந்தோம்ல ஒரு ஆறு பல், அந்த பூண்டு பல்லையும் உள்ளுக்குள்ளே ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்கலாம்.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்லையா, அதையும்
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வதக்கிக்கலாம்.
நம்ம போட்டு நம்ம நல்லா
அப்புறம் கேரட் துருவல் இருக்கு இல்லையா, கேரட் துருவலையும் போட்டுக்கலாம்.
அடுத்து இந்த கேரட்டை போட்டுக்கலாம்.
அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா அரைச்சி வச்ச வேக வைத்த தக்காளி விழுது அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அந்த தக்காளி பியூரிஃபை இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்கணும். இப்போ நம்ம அந்த பியூரிஃபையை நல்லா கொஞ்சம் சோயா சாஸ்
அப்புறம் சோயா சாஸ் வந்து ஒரு ரெண்டு மூடி ஊற்றிக்கலாம்.
சோயா சாஸ்
அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த காய்க்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஆல்ரெடி உப்பு
ஆல்ரெடி சாதத்தில் நம்ம உப்பு போட்டு வடிச்சிட்டோம்.
அரிசி நம்ம உள்ளே போட்டுக்கலாம்.
அதனால் இந்த காய்க்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். வேக வைத்த உதிரியான சாதத்தை உள்ளே போட்டு நம்ம கிண்டிக்கலாம்.
இந்த கொத்தமல்லி தலையும் உள்ளே போட்டுக்கலாம்.
இந்த கொத்தமல்லி தழையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இறாவையும் உள்ளே போட்டுக்கலாம்.
எறாவையும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்ச எறாவையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகும் சீரகமும் பொடி பண்ண தூள் அதையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், போட்டால் எறா ஃப்ரைட் ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு.
சுவையான இறால் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையாக இருந்துச்சு.
எறா போட்ட ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் பாருங்கள்.
சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட் என்னென்னு இதில் போடுங்க. சுவையான இறால் ஃப்ரைட் ரைஸ் ரெடி.